Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல பெரியவாளுடைய அணுக்க தொண்டரான பாலு பாலு மாமா அவரோட மருமான் தான் ஸ்ரீனிவாசன். அவர் ஒரு நாளைக்கு கல்கி புத்தகத்தை படிக்கிறார். அவர் சின்ன வயசுல ஒரு பத்து பதினஞ்சு வயசுல ஸ்ரீ பெரியவாளை தரிசனம் பண்ணின இது ஞாபகம் இருக்கு அந்த ஸ்ரீனிவாசன். அதுக்கப்புறம் ஸ்ரீ பெரியவாளை நாம போய் பார்க்கவே இல்லையே, நாம ஆசீர்வாதம் வாங்கிக்கலையேங்கிற ஏக்கம் அவருக்குள்ளர இருக்கு. அதனால இவர் என்ன பண்றார், அன்னைக்கு ஒரு எதேர்ச்சியா ஒரு கல்கி புத்தகத்தை பரட்டிகிட்டே இருக்கார். கல்கி புத்தகத்தை பரட்டிகிட்டே இருக்கும்போது ஸ்ரீ பெரியவாளுடைய மகிமைகள்லாம் அதுல வரும். அதுல ஒன்ன படிக்கிறார். பெரியவாளே அவளுக்கு நேர்ல போய் அவளுக்கு கொடுக்குற அந்த அருட்கடாட்சத்தை பாக்குறார். அதை பார்த்த உடனே நமக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னு பெரியவா கிட்டயே போய் சொல்றார், நினைக்கிறார். இவர் ஸ்ரீனிவாசனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, பால்யத்திலேயே குடும்ப பாரத்தை சுமக்கிற பொறுப்பு வந்துடுத்தோ. ரெண்டு தங்கைகள் அவருக்கு. இவர் ஒரு பிகாம் டிகிரி முடிச்சதுனால ஒரு ஆடிட்டர் ஆபீஸ்ல வேலை பார்க்கிறார். இவருடைய மாமா தான் இந்த பாலு மாமா, ஸ்ரீ பெரியவாளுடைய அத்தியந்த அணுக்க தொண்டர்ல ஒருத்தர். ரொம்ப காலம் பெரியவா கூடவே இருந்தார். பெரியவாளை நினைச்சு சன்னதியில போய் பாலு மாமா ஒரு மாமிக்கு கொடுத்த ஆசீர்வாதம் ரெட்ட குழந்தை பிறந்தது. அந்த மாதிரி பெரியவா கிட்டயே இருந்து இருந்து பண்ணினதுனால அந்த வேதபுரி மாமா, பாலு மாமா எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் நிறைய இருக்கு. இவரும் அதை நினைச்சுக்கிறார். தன் கையில முட்டிக்கோ மோதிக்கோன்னு எப்பவுமே பட்ஜெட் காசு தான் போகணும், ஆனா போக தெரியல, பெரியவாளே கூப்பிட்டோம் அப்படிங்கிறார். ராத்திரி இத படிச்சுட்டே இருந்தவர் அப்படியே கண்ணுல தார தாரையா தண்ணி அப்படியே தூங்கிடுறார். அந்த புத்தகத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டே தூங்கிடுறார். கார்த்தால இவெல்லாம் சாப்பிடாம கூட அப்படியே தூங்கிட்டானே, என்ன கவலையோ விசாரமோ தெரியலையே அப்படின்னு ஆத்துல இருக்கிறவா கவலைப்படுறான். உடனே அவளும் இவ இவரை கேக்குறா, ஏன்பா ஆபீஸ்ல எதுவும் பிரச்சனையா, இல்ல உடம்புல எதுவும் பிரச்சனையா, ஏன் இப்படி சாப்பிடாத கூட தூங்கிட்ட, ஆஹ் உனக்கு ஏதானு இருந்தா சொல்லு, மனசுல இருக்கிறத சொல்லு, நாங்க எங்களால முடிஞ்சா அதை நிறைவேத்துறோம் அப்படிங்கிற. இல்ல எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல, நான் நன்னா தூங்கி ஏந்துண்டா சரியா போயிடும் அப்படின்னுட்டே திரும்ப போறார் ஆபீஸ்க்கு.
ஆபீஸ்க்கு போனா இவருடைய பாஸ் என்ன சொல்றார், தனக்கு ஒரு தரிசனம் பண்றதுக்கு ஸ்ரீ பெரியவாளை பாக்குறதுக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணியிருந்தார். அன்னைக்கு அவருக்கு என்ன வேலையோ தெரியல, போக முடியாத வேலை. அந்த டிக்கெட்டை எடுத்துன்னு வந்து கொடுக்கறாரு இவர்கிட்ட, ஸ்ரீனிவாசன் கிட்ட. அப்பா, இந்த பெரியவாளை பாக்குறதுக்காக நான் ட்ரெயினுக்கு புக் பண்ணியிருந்தேன், அது ஷாகாபாத்ல, அது போறதுக்கு புக் பண்ணியிருந்தேன், என்னால போக முடியல, ஒரு அர்ஜென்ட் ஒர்க்கு, அதுக்கு நான் போயாகணும், நீ வேணா போயிட்டு வாயேன், இந்த டிக்கெட் வீணா போகும், கேன்சல் பண்ணாலும் ரொம்ப சொல்ப அமௌண்ட் தான் வரும், நீ வேணா இதுல பயணம் செஞ்சுக்கோயேன் அப்படிங்கிறார். போறதுக்கு மட்டும்தான் டிக்கெட் இருக்கு, வரத்துக்கு இல்லை. வரத்துக்கு திரும்ப டிக்கெட் எடுக்கணும், அதுக்கு வேற கையில காசு செலவாகும், கையில இல்லை. இவரோட மைண்ட் வாய்ஸ கேட்ட மாதிரியே ஒருத்தர் பக்கத்துல இருந்தவர் ஆபீஸ்காரர், என்னப்பா சீனோ நீ இதுக்கு இவ்வளவு யோசிக்கிற, பழம் நழுவி பால்ல விழறது, திரும்பி வரத்துக்கு காசு இல்லைன்னா சொல்லு நான் தரேன் அப்படின்னு சொல்லி சில பல நூறு நோட்டு நூறு ரூபாய் நோட்டுகளை கொடுக்குறார். சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வாங்கிக்கிறார். வாங்கிட்டு நீங்க ஒரு வருஷமா என்கிட்ட இந்த காசை திரும்பி தந்துடுவேன், வாங்கிக்கணுங்கிறார். அதுக்கு என்ன பேஷா வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறார். இவர் போறார். அந்த ஷாக்காபாத்துங்கிறது ஹிந்தி தெரிகிற ஊரு. இந்த ட்ரெயின்ல ஏறி உட்காந்துட்டார். அடுத்த கவலை இவருக்கு தொத்திக்கிறது, நம்ம ஹிந்தி பாஷை தெரியாதே, எப்படி போய் பெரியவாளை தரிசனம் பண்றது, எந்த இடத்துக்கு போறது, யாரோட போறது அப்படின்னு. ட்ரெயின் ஸ்டேஷன்ல நின்னதும் இவர் இறங்குறார். இவர் இறங்கின உடனே இன்னொருத்தர் அவருக்கு ரொம்ப பழக்கமான ஒரு டிவோட்டி தான், பெரியவாளுடைய டிவோட்டி, அவரும் வந்து இறங்குறார். இவரை பார்த்தா தமிழ்காரர் மாதிரி இருக்கார், இவர்கிட்ட பேச்சு கொடுப்போம், இவரும் மேபி பெரியவாளை தான் தரிசனம் பண்ண வராருன்னா இவர் கூடவே போயிடலான்னு இவருக்கு எண்ணம். அவர்கிட்ட போய் கேட்கிறார், சுவாமிஜி நீங்க பெரியவாளை தரிசனம் பண்ண போறதுக்காக வந்திருக்கேலா இங்க அப்படின்னு. ஆமா நான் அங்கதான் போறேன் அப்படிங்கிறார். அப்ப நான் எனக்கும் அங்கதான் அவரை பார்க்கணும், அவரோட பாக்கிறதுக்கு தான் உத்தரவும் ஆயிருக்கு, அதனால நானும் வரேன் அப்படிங்கிறார். இவரும் அழைச்சிட்டு போறார். கார்ல அவர் அங்க பிக்கப் பண்ண வந்த காரு இவரையும் அழைச்சிக்கிறார். தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வந்த உடனே திரும்ப அதே கார்ல கிளம்பி கொண்டு வந்து ஸ்டேஷன்ல விடுறார். டிக்கெட் வாங்கல ரிட்டர்னுக்கு. கருணாமூர்த்திய போய் பார்க்கும்போது பெரியவா என்ன உன்னோட ஆசை பூர்த்தி ஆயிடுதா அப்படின்னு அவர் கேட்காம கேட்கிறாரு இவர்கிட்ட. இவருக்கு எல்லாம் உணர்ச்சிகளா வருது அப்படியே. இது வரைக்கும் அடக்கி வச்சிருந்ததை எல்லாத்தையும் கொட்டுறார் அப்படியே பெரியவா முன்னாடி.
நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாத இப்படி முழிச்சுட்டு இருந்தேன், எனக்கு இப்படி ஒரு கடாட்சம் கொடுத்தேலே பெரியவா, டிக்கெட்டு வாங்கி கொடுத்து கையில ரிட்டனுக்கு காசையும் கொடுத்து அதை என்ன ஜாகிரதையா அழைச்சிட்டு வந்து மொழி தெரியாத இடத்துல எனக்கு இப்படி ஒரு பாக்கியம் பண்ணிருக்கேலே அப்படின்னு அவர் எல்லாத்தையும் சொல்லி அவரை சொன்ன உடனே அங்க இருக்கிறவா எல்லாருக்கும் ஆனந்தமா ஆயிடுறது. இப்படி எல்லாம் அனுகிரகம் பண்ணுவாளா, இப்படி எல்லாம் பக்தர்களுக்கு ஸ்ரீ பெரியவா இப்படி எல்லாம் பண்ணுவாளான்னு ஒரு அனுகிரகம் கிடைக்கிறது. அதை எல்லாரும் ஆச்சரியப்படுறா, கேக்குறா. சரின்னுட்டு அங்க பிரசாதமும் கொடுக்குறா பெரியவா. கொடுத்த உடனே அங்கேயும் சாப்பிட்டுட்டும் ட்ரெயின்ல ஏறுறார். டிக்கெட் டிக்கெட் தான் வாங்கல. ஸ்டேஷனுக்கு வந்தாச்சுன்னா அங்க ஒரு பெரிய அதிகாரி ஒருத்தர், அவரும் தமிழ்காரர் தான், பெரியவா டிவோட்டி தான். அவரும் பெரியவாளை பார்த்துட்டு வரார். என் கூட பயணம் செஞ்சவர் வரல, அதனால அந்த டிக்கெட் இருக்கு, அந்த டிக்கெட்ல நீங்க பயணம் செய்யுங்கோ, டிக்கெட் வாங்க வேண்டாங்கிறார். தரிசனம் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து டிக்கெட் வாங்கறதுக்கு அப் அண்ட் டவுன் ஃப்ரீயாவே இவருக்கு உபாயம் ஆறுது. இப்படியெல்லாம் நாம மனம் உருகி அவர்கிட்ட உண்மையா நீ வேண்டினாக்க, பிரேயர் பண்ணினாக்க, உன்னோட ஆசைகளை சொன்னாக்க எல்லாமே கை கொடுங்கிறது நிச்சயம். அவர் சொல்றார். சொல்றதோட மட்டும் இல்ல, ஆஹ் போய் அந்த ட்ரெயின்ல வந்து டிராவல் பண்ணி வந்து இறங்குறார். தன்னோட இடத்துக்கு, வேலை செய்யற இடத்துக்கு, ஆபீஸ்க்கு போறார். ஆபீசரை பாக்குறார். வீட்டுல உள்ள வாளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், என்னடா இப்படி எல்லாம் உனக்கு லக்கு அடிக்கிறது அப்படின்னு. இதைத்தான் நான் நினைச்சுட்டு இன்னைக்கு புக்கை வச்சுட்டு படுத்து அப்படியே தூங்கிட்டேன், கண்ணீர் விட்டுண்டேன், நமக்கு பெரியவாளுக்கு அனுகிரகம் கிடைக்கலையே நம்மளை பார்க்க அப்படின்னு. ஆஹ் இது பெரியவாளா எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுதான், இது சத்தியம் அப்படின்னு வீட்டுல உள்ளவாளுக்கும் சொல்றார், ஆபீஸ்ல உள்ளவாளுக்கும் சொல்றார். ஏதோ ஒரு காரண காரியம் இல்லாம எந்த ஒரு காரியமும் நடக்காது. கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா கஹனோ குஹ. நமக்கும் வாழ்க்கையில ஏதான ஒரு காரணம் இல்லாம உன் நீ பிறந்திருக்க மாட்ட, பொறப்பே. அப்படி பிறந்திருந்தாக்க அதுக்கான காரண காரியம் அம்மா அப்பா குடும்பம் இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது எல்லாமே முன்னாடியே ப்ரீ பிளான்டு, வெல் பிளான்டு. பெரியவாளுடைய ஆசீர்வாதம், கடவுளோட ஆசீர்வாதம் இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது. இந்த இதை உணர ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு எல்லாமே வாழ்க்கையில கிடைக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.